பிள்ளையானின் அலுவலகத்தில் சோதனை, ரவைகள் மீட்பு என்பது அந்த செய்தி. மட்டக்களப்பில் உள்ள tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை அலுவலகத்தை குற்றப்புலனாய்வு பிரிவினர் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் முற்றுகையிட்டு சோதனை மேற்கொண்டார்கள். மட்டக்களப்பு வாவிக்கரையில் உள்ள tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய தலைமை காரியாலயத்துக்கு நேற்று முற்பகல் 11 மணி அளவில் கொழும்பிலிருந்து வருகை தந்திருந்த குற்றப்புலனாய்வு பிரிவின் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் முதலில் அலுவலகத்தை முற்றுகையிட்டார்கள். பின்னர் அங்கிருந்தவர்களை அழைத்து ஓரிடத்தில் நிறுத்தியதோடு அவர்களின் தொலைபேசிகளை பெற்றுக்கொண்டு தமது நடவடிக்கைகள் ஒத்துழைப்புகளை வழங்குமாறு அறிவுறுத்தினார்கள். பின்னர் அலுவலகம் முழுவதையும் சோதனைக்குட்படுத்தியவர்கள் கட்டடத்தின் நிலப்பகுதியும் தோண்டி சோதனைகளை மேற்கொண்டார்கள். குறித்த சோதனை நடவடிக்கையின் போது நடவடிக்கையானது இரவு 8 மணி தாண்டியும் நீடித்ததாக சொல்லப்படுகிறது. இதன்போது 9 மில்லிமீட்டர் ரக கைத்துப்பாக்கியின் 5 ரவைகள், சொட்கன் ரவைகள் 6 மீட்கப்பட்டிருக்கின்றன. நிலம் மற்றும் கொங்கிரீட் என்பவற்றை கத்தியால் போன்ற கத்தி போன்ற சுத்தியல் போன்ற ஆயுதங்களால் உடைத்து தேடுதல் மேற்கொள்ளப்பட்டது. கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடந்த 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி வாகனத்தில் பயணித்து கொண்ட நிலையில் கடத்தப்பட்டு காணாமல் போயிருக்கிறார். இச்சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் தமிழீழ விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி கொழும்பு குற்ற விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டதோடு பயங்கரவாத சட்டத்தின் கீழ் அவரை 3 மாதங்கள் விளக்கமறியலில் வைத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்க விவகாரம். எனவே இந்த விசாரணையின் ஒரு கட்டமாக அவருடைய அலுவலகம் நேற்று தினம் கடுமையான சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. அங்கிருந்து ரவைகள் சில மீட்கப்பட்டதாக அந்த செய்திகளும் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணலாம்.